காலைதோறும் புதியவை. பிரகாசியுங்கள். மார்ச் இருபத்தி ஆறு. ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும். தானியேல் பனிரெண்டு மூன்று. நம்முடைய தேவன் நீதியின் சூரியனாக இருக்கிறார். அவரால் படைக்கப்பட்ட சூரியன் பகலே ஆள்கிறது. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஒரு நாள் கூட தன் ஒளியில் மங்காமல் தன் பாதையில் பராக்கிரமசாலி போல் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய சாயலில் படைத்த மனிதன் எப்படி இருக்கிறான்? பாவம் நிறைந்த உலகத்தில் கர்த்தருக்காக எழுந்து பிரகாசித்து அந்தகாரத்தில் இருப்பவர்களை அந்த ஆச்சரியமான ஒளியினிடத்தில் கொண்டு வருவது நம் கடமையல்லவா? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. ஏசாயா அறுபது ஒன்று முதல் மூன்றில் சொல்லப்பட்டபடி நாம் எழுந்து பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். விழிப்புடன் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை வருத்தி நம்முடன் இருக்க கெஞ்சுவோம். மோசே இருமுறை நாற்பது நாட்கள் இரவும் பகலும் கர்த்தரின் சமூகத்தில் உபவாசித்து அமர்ந்திருந்தான். அவனுடைய முகப்பிரகாசத்தை இஸ்ரவேல் பார்க்க கூடாதிருந்தது. மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் வசனங்கள். நாமும் ஜபத்திலும் உபவாசத்திலும் தரித்திருக்கும் போது ஏராளமான மக்களும் ராஜாக்களும் அந்த ஒளியினிடத்திற்கு கடந்து வருவார்கள். வட இந்தியாவில் அடிக்கடி ரயில் விபத்து நடப்பதுண்டு. அதற்கு காரணம் ஸ்டேஷன் மாஸ்டர்களின் உறக்கம்தான். அவர்கள் வேலைதான் என்ன? அவர்கள் தங்கள் கையில் இருக்கும் விளக்கை அசைக்க வேண்டும். சிவப்பு ஒளி என்றால் வண்டி நிற்கும், பச்சை ஒளி என்றால் வண்டி போகும். வாழ்க்கையில் சோம்பலாயும் நிர்விசாரமாயும் இருந்தால் ஆபத்து கட்டாயம் வரும். அதே போலத்தான் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையும் இருக்கிறது. துதித்து பாடி ஆண்டவரை உயர்த்தும் போது சாத்தான் வெட்கப்பட்டு ஓடிவிடுவான். ஆவியில் அனலாயிராத போது பல வேதனைகள், சோதனைகள், போராட்டங்கள், இச்சைகள் நமக்கு முன் நின்று தாண்டவமாடுகிறது. நம்முடைய சொந்த பலனில் சாத்தானிடம் தோற்றுவிடுவோம். ஜாக்கிரதையாய் இருப்போம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஜெபம். நாங்கள் எழுந்து பிரகாசிக்க உம்முடைய ஆவியானவர் எங்களை செம்மையான வழியில் நடத்துவாராக. ஆமேன்.